ஆண்டவர் துதிகளின் மத்தியிலே வாசம் செய்கிற நல்ல ஆண்டவர். அவர் இப்படி சொல்லல, எனக்கு ரொம்ப பிடித்த இடத்தினுடைய நடுவிலே நான் அங்க போய் வாசம் பண்ணுவேன்னு சொல்லல. ஒருவேளை அவ்வளோ பெரிய ஆண்டவராக இருந்தா ஊட்டியிலே வாசம் பண்ணுவேன், அல்லது சுவிட்சர்லாந்துல வாசம் பண்ணுவேன், அல்லது நியூயார்க்ல வாசம் பண்ணுவேன், அப்படிதான் சொல்லியிருக்கணும். ஆனா ஆண்டவர் பரலோகத்துல வாசம் பண்ணுகிற ஆண்டவர் நம்முடைய இருதயத்தை தவிர்த்து, நம்முடைய இருதயத்தை தவிர்த்து அவர் பரலோகத்தை தவிர்த்து அவர் வாசம் பண்ணக்கூடிய இரண்டாவது இடம் எங்க தெரியுமா? ஏசாயா ஐம்பத்தி எட்டை பாருங்க. வேதம் சொல்லுகிறது, ஒருவேளை ஆண்டவர் பரத்திலே வாசம் பண்ணுகிற நல்ல ஆண்டவர் அவர். பதினைந்தாவது ஐம்பத்தி ஏழாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். ஏசாயா ஐம்பத்தி ஏழாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம்.
நித்தியவாசியும்
நித்திய வாசியும்
பரிசுத்தர் என்கிற நாமம் உள்ளவருமாகிய
பரிசுத்தர் என்கிற நாமம் உள்ளவருமாகிய
மகத்துவமும் உன்னதமானவர் சொல்லுகிறார்.
மகத்துவமும் உன்னதமுமானவர் சொல்லுகிறார், உன்னதத்திலும் பரிசுத்த ஸ்தலத்திலும் அங்கே வாசம் பண்ணுகிற நான்
உன்னதத்திலும் பரிசுத்த ஸ்தலத்திலும் வாசம் பண்ணுகிற நான் பணிந்தவர்களின் ஆவியை
பணிந்தவர்களின் ஆவியை ஆ
உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்கினவர்களின் இருதயத்தை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்குண்டு பணிந்த ஆவியுள்ளவர்களிடத்திலும் வாசம் பண்ணுகிறேன்.
ஆ ம் யாரிடத்துல வாசம் பண்ணுகிறாரா? நொறுங்குண்டு பணிந்த ஆவி உள்ளவர்களிடத்துல. அப்படின்னா ஆண்டவர் எதிர்பார்க்கிறது நம்ம கிட்ட ஒரு பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் கிடையாது. இப்ப இந்தியாவில இருந்து பிரைம் மினிஸ்டர் பஹ்ரைன்ல வந்தா எந்த ஹோட்டல்ல தங்குவாங்க? ஃபைவ் ஸ்டார் ஹில்டனா? எந்த ஹோட்டல் தெரியல. அவ்வளோ பெரிய ஹோட்டல்ல தான் அவர் போய் தங்குவார். ஆனா ஆண்டவர் பரத்திலிருந்து இறங்கி வந்தா பணிந்து நொறுங்குண்ட ஆவி உள்ளவரிடத்துல வாசம் பண்ணுகிறார். அல்லேலூயா. எவ்வளவு பெரிய வித்தியாசம் பாருங்க. அப்ப ஆண்டவர் நம்ம இடத்துல வாசம் பண்ணணும்னா நமக்கு என்ன தேவை? வெறும் நமக்கு ஏற்கனவே இருக்கிற ஆவி. நமக்கு யார் அதை நொறுக்கணும்னு அவசியம் இல்லை, ஏற்கனவே நொறுங்கி போய் தான் இருக்கு. அதனால ரொம்ப ஈஸி ஆயிரும். பக்கத்துல உங்க கைப்பிடிச்சு சொல்லுங்க, நமக்கு ஏற்கனவே கொஞ்சம் நொறுங்கி தான் இருக்கு, அதனால ஈஸியா ஆண்டவர் வந்து என்ன செஞ்சிருவாரு? வாசம் பண்ணிடுவார். அப்ப ஆண்டவர் நம்மிடத்துல வந்து வாசம் பண்ணுவதற்கு வேறு எதுவுமே தேவையில்லை. ஒரு ஸ்கூல்ல படிக்கக்கூடிய ஒன்னாம் கிளாஸ் பிள்ளைங்க ரெண்டு பேர் பேசிட்டு இருந்தாங்களாம். அப்போ ஒரு குழந்தை, அந்த குழந்தை சொல்லிச்சான், எங்களுடைய தெய்வம் தான் பெரிய தெய்வம் என்று சொல்லி.
அப்போ கிறிஸ்தவ குடும்பத்திலிருந்து போயிருந்த இன்னொரு பிள்ளை சொல்லிச்சான், இல்லை எங்க தெய்வம் தான் பெரிய தெய்வம். அப்ப ரெண்டு பேரும் ஒன்று முடிவு பண்ணலாம், நாளைக்கு நீ உங்க தெய்வத்தினுடைய போட்டோவை கொண்டு வா, நான் என்னுடைய தெய்வத்தினுடைய போட்டோவை கொண்டு வர்றேன், யாரு பெரிய தெய்வம் அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம்னு சொல்லி. அப்ப ரெண்டு பேரும் கொண்டு வந்தாச்சு. இந்த கிறிஸ்தவ பொண் வீட்டில் போய் அவங்க அம்மாட்ட கேட்டுச்சு. எப்படியோ அவங்க அம்மா தேடி பார்த்து கண்டுபிடிச்சு ஒரு போட்டோவை கொடுத்துட்டாங்க. அந்த ஹின் அந்த மற்ற மதத்திலிருந்த அந்த சிறு பெண்ணும் அந்த ஒரு போட்டோ எடுத்துட்டு வந்தாங்க. ஸோ அப்போ வந்த உடனே அந்த பொண்ணு சொல்லிச்சு, நான் முத முதல்ல எங்க காடை பத்தி நான் சொல்ல போறேன், எங்க தெய்வத்தை பத்தி சொல்ல போறேன். போட்டோவை காமிச்சுது. இதை பார்த்த உடனே அந்த கிறிஸ்டியன் ஃபேமிலியிலேருந்து வந்த பொண்ணு பயந்துருச்சு. ஏன்னா அது கழுத்துல ஃபுல்லா அவ்வளோ நகை இருக்குது, உடம்பு ஃபுல்லா அவ்வளோ நகை இருக்குது, எல்லாம் நிறைஞ்சிருக்குது. அதை பார்க்கறதுக்கு பயங்கரமா டெக்கரேட் பண்ணியிருக்கிறாங்க. பெரிய ஒரு ஹை மவுண்டெயினுக்கு மேல இருக்குது. இதை பார்த்துட்டு, பாத்தியா எப்படி இருக்குது பாத்தியா, இப்ப நீ காமி அப்படின்னு. இப்போ இந்த பிள்ளைக்கு என்ன சொல்றதுன்னு தெரில, இதை எப்படி காமிக்கிறது போட்டோ. ஏன்னா இவங்க அம்மா கொடுத்து விட்ட போட்டோ இயேசு கிறிஸ்துவ சிலுவையில் அடிச்ச போட்டோ, அதுதான் இவங்க அம்மா கொடுத்து விட்டுருக்குறாங்க. அதுவும் இயேசு கிறிஸ்துவனுடைய இடுப்புல ஒரு துணி மாத்திரம் இருப்பதை போல வரைந்த ஒரு போட்டோ. அப்ப அந்த அந்த குழந்தை அதை எடுத்து தான் ஃப்ரெண்டுகிட்ட காமிச்சுதான், இதை பாரு இதுதான் எங்க தெய்வம். உடனே அது சிரிச்சுதான், பாத்தியா எங்க தெய்வம் எப்படி இருக்குது, உன்னுடைய தெய்வம் எப்படி இருக்குன்னு. திடீர்னு இந்த பொண்ணுக்கு ஒரு ஞானம் வந்துச்சு. அது சொல்லிச்சு, கரெக்டு தான், ஏன்னா உங்க தெய்வம் நிறைய செயின் போட்டிருக்கு, ஏன்னா அது உங்ககிட்ட இருந்து செயின் எல்லாம் வாங்கி அது போட்டுக்கிடுச்சு. எங்க தெய்வம் ஒண்ணுமே போடல, ஏன்னா அவர் போட்டிருந்ததெல்லாம் எனக்கு கொடுத்துட்டாரு. அல்லேலூயா. பாத்தீங்களா எவ்வளவு அது ஒரு சின்ன ஞானம்தான். அந்த டைம்ல அதை சொல்றதுக்கு உங்க தெய்வம் எல்லாம் உங்ககிட்ட இருந்து எல்லாத்தையும் வாங்கி போட்டுருச்சு, அதனால நீங்க ஒண்ணும் இல்லாம இருக்கிறீங்க. ஆனா எங்க ஆண்டவர் போட்டிருந்ததெல்லாம் கழட்டி கொடுத்துட்டாரு, அதனால அவர் ஒண்ணு இல்லாம இருக்காரு. ஆனால் நாங்கள் நிறைவுள்ளவர்களாய் இருக்கிறோம். நம்மை ஐஸ்வர்யவான்களாய் மாற்றும்படி இயேசு தரித்திரரானார். நம்மை பாவத்திலிருந்து விடுவிக்கும்படி இயேசு பாவமானார். நம்மை சாபத்திலிருந்து விடுவிக்கும்படி இயேசு சாபமானார். இயேசு முழு உலகத்தையும் படைத்தவர், ஒரே ஒரு வார்த்தை சொல்லி படைத்தவர். அப்படி படைத்த ஆண்டவருக்கு ஒரே ஒரு வார்த்தை சொல்லி ரட்சிப்பு உண்டாவதாக என்று சொல்லி அதை உண்டாக்க முடியும். ஆனால் நீதியுள்ள ஆண்டவர் தானே நீதியை உடைப்பதில்லை. நீதியின்படி செய்கிற ஆண்டவர் தானே நீதியை மாற்றுவதில்லை. ஒரு பாவம் செய்த ஆத்துமாவாய் இருந்தால் அது சாக வேண்டும். அதற்கு பரிகாரம் ரத்தம் சிந்துதல் வேண்டும். அதை வைத்த ஆண்டவர் தன்னுடைய சொந்த குமாரனையே நமக்காக கொடுத்து அவருடைய இரத்தத்தினாலே நமக்காக எல்லாவற்றையும் உண்டாக்கினார். சொந்த குமாரனையே தந்தவர் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது. இந்த கேள்வியை பக்கத்துல உங்க கையை பிடிச்சு கேளுங்க, அது எப்படி பிரதர் கொடுக்காம இருப்பாரு? கண்டிப்பா கொடுப்பார். அல்லேலூயா. அருளாதிருப்பது எப்படி? பைபிள் அழகான ஒரு கேள்வி கேக்குது. அது எப்படி கொடுக்காம இருக்க முடியும்? சொந்த குமாரனையே கொடுத்தவர், அவரையே ரத்தம் சிந்த வைத்தவர், எப்படி மற்ற காரியங்களை அருளாதிருப்பது? ஆகவே ஆண்டவர் வாசம் பண்ணுகிற ஒரு பெரிய பாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம். பொதுவா நான் நேபாளில் சொல்லி கொடுப்பேன். அங்க உள்ளவங்களுக்கு இந்த வேதத்தை புரிய வைக்கிறதுக்காக நான் சொல்லி கொடுப்பேன். அவங்களுக்கு இயேசு உன் இருதயத்திற்கு உள்ளதான் வாசம் பண்றார். அதை நீ கண்டுபிடிக்கிறதுக்கு உன்னுடைய இருதயம், ஒவ்வொருத்தருடைய இருதயம் எவ்வளவு சைஸ் தெரியுமா? ஒவ்வொருத்தருடைய வயிறு எவ்வளவு சைஸ்ன்னு தெரிஞ்சிரும். நீங்க போட்டிருக்கிற சட்டை அந்த பட்டனை வச்சு கண்டுபிடிச்சிடலாம், சைஸை வச்சு உங்களுடைய வயிறை கண்டுபிடிச்சிடலாம். இருதயம் எவ்வளவு சைஸ்ன்னு எப்படி பிரதர் கண்டுபிடிக்கிறது? இந்த விரலை இப்படி வச்சு இதை இப்படி மடக்கி இப்படி பண்ணி இப்படி திருப்பி பார்த்தீங்கன்னா இதுதான் எவ்வளவு? ஒரு நிமிஷம் பாருங்க பார்ப்போம். ஆ, இப்ப பார்த்து அதை பார்த்து சொல்லுங்க, இத்தனோண்டு இருதயம். நீ ஆண்டவர் உனக்குள்ள வந்து வாசம் பண்ண விரும்புறாரு. சொல்லுங்க, ஆண்டவர் உனக்குள்ள வந்து வாசம் பண்ண, ஆனா நீ பண்ற சேட்டை தான் ரொம்ப அதிகமா இருக்கு. உண்மைதானே? இத்தனோண்டு இருதயம், இந்த இருதயத்திற்குள்ளதான் யார் வந்து வாசம் பண்ண விரும்புகிறார்? ஏன்னா எரேமியா சொல்லுகிறார், இது எப்படி உள்ளதான் இந்த இருதயம்? மகா திருக்குள்ளது, ஆ கேடு உள்ளது. இத்தனோண்டு இருதயம் தான். சர்ச்சில் தான் உட்கார்ந்து இருக்காங்க. திங்கிங்லாம் எங்க போயிட்டு இருக்குது? கேம்ப்ல துவைச்ச துணியை அந்த பக்கம் போட்டனா, இந்த பக்கம் போட்டனா, நாளைக்கு காலையில எங்க போறது, அவன் நாளைக்கு அதை சொன்னானே, வீட்டுக்காரிக்கு நைட்டு போன் பண்ணணுமே, இங்க நான் எரேமியா ஐம்பத்தி ஏழுன்னு ஓட்டிருக்கோம், அவருக்கு அம்மா ஐம்பத்தேழு அங்கேயும் செய்யணும். இன்னொரு கதை உள்ள ஓடிக்கிட்டு இருக்கிறோம். திடீர்னு பார்த்தா இன்னொரு பேக் ஆஃப் the மைண்ட்ல ஓடிக்கிட்டு இருக்கும். என்னது? போன வாரம் நம்ம விட்ட பில்லெல்லாம் ஞாபகம் வரும். ஆமா, அந்த பில்லை விட்டுருக்குறோம், இதை விட்டுருக்குறோம். அப்ப இந்த ஒரு சின்ன இருதயம் அது ஒரு இடத்துல நிலையாது இருக்காது. அப்ப அந்த இருதயத்தை கொண்டு வந்து, இருதயமே இயேசு உனக்குள்ள வாழணும்னு விரும்புறதுனால அவரை நீ உன்னுடைய இருதயத்துல வச்சுக்கோ, மற்ற காரியங்கள் நன்மையானவைகளை அவர் உனக்கு தருவார். அல்லேலூயா. இந்த இருதயத்துல ரெண்டு சேர் போட முடியாது. எத்தனை சேர் போட முடியாது? பக்கத்துல உங்கள்கிட்ட கேளுங்க, எத்தனை சேர் போட்டிருக்கீங்க பிரதர்? இதுல வீட்டுக்காரிக்கு போடாம இருந்தா அப்புறம் நமக்கு சோறு போட மாட்டா. அதனால அவளுக்கு ஒரு சேர் போட்டிருக்கேன், ஆண்டவருக்கு ஒரு சேரு, மொபைல் போனுக்கு ஒரு சேரு.
நேபாளில் சமீபத்தில் ஒரு தம்பி காமிச்சான், அண்ணா இதுல பாருங்க, இதுல நாலு சிம் கார்டு உள்ள மொபைல் உங்களுக்கு வாங்கி தரவான்னு. நான் சொன்னேன், ஒரு சிம் கார்டே சமாளிக்க முடியல, நாலு சிம் கார்டை வாங்கி நம்ம சமாளிக்க முடியாது. அப்ப ஒரே போனுக்குள்ள எத்தனை சிம் கார்டு? இந்த கனெக்ஷனும் வேணும், இந்த கனெக்ஷனும் வேணும், இந்த கனெக்ஷனும் வேணும். மறுபடியும் கையை பிடிச்சு நீங்களே கேட்டுருங்க, எத்தனை சிம் கார்டு? அது பிரதர், நாங்க ஐபிசிக்கு வரும்போது இதை ஆக்டிவேட் பண்ணிடுவோம், மத்ததெல்லாம் டவுன் ஆயிரும். அங்க கேம்புக்கு வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் இதை டவுன் பண்ணி அதை ஆக்டிவேட் பண்ணுவோம். நமக்கு நாலு சிம் கார்டை வச்சு நம்ம பழகிட்டோம். ஆனா ஆண்டவர், நான் ஏன் இதை சொல்றேன், ரொம்ப கிறிஸ்தவ வாழ்க்கையை போல ஆனந்தமான வாழ்க்கை இல்லை. அல்லேலூயா.